ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. உபாகமம் 26வது அதிகாரம் 19வது வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் எப்பொழுதும் பரிசுத்த ஜனமாய் இருக்க வேண்டும். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் உண்மையாய் இருக்கிறவர்களாய் இருக்கணும். மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்கணும். நன்மை செய்யும் பொழுது அது நமக்கு மேன்மையாக எண்ணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். நன்மை செய்யாமல் இருந்தால் அந்த பாவம் நம் வாசற்படியிலே படுத்திருக்கும். ஆமேன்.